வள்ளுவம் போற்றதும் வள்ளுவம் போற்றதும் பேரறிவு சிலையாக வானுகிற நிற்கும் ஐயன் வள்ளுவன் சிலையினை வெள்ளி விழா நிகழ்ச்சிகளை பங்கேற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய மாண்புமிகு சட்டப்பேரவையுடைய தலைவர் அப்பாவு அவர்களை மூத்த அமைச்சர் அண்ணன் துரைமுருகன் அவர்கள துணை முதலமைச்சர் தம்பி உதயநிதி அவர்கள தலைமைச் செயலாளர் திரு முருகானந்த மயேஷ் அவர்களே தவ குன்றக்குடி பொன்னமல் அடிகளார் அவர்களே மதிப்பிற்குரிய கவி பேரரசு வைரமுத்து அவர்களே மாண்புமிகு அமைச்சர் பொருமக்கள நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்களே அரசு உயர் அலுவலர்களே நன்றி உரை ஆற்றிருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சியர் அழகமீனா அவர்களே நேற்று நடைபெற்ற பற்றி மன்றம் இன்று நடைபெற உள்ள கருத்தரங்கம் ஆகியவற்றில் பங்கேற்கும் தமிழறிஞர்களே எழுத்தாளர்கள குரலாசான் வழிநடக்கும் குரல் தொண்டர்களே என் கண்ணின் முனிகளாம் மாணவ செல்வங்களே உங்கள் அனைவருக்கும் எனது தமிழ் வணக்கம் முக்கடல் சூடும் குமரி முனையில் முப்பால் புலவர் வள்ளுவருக்கு முத்தமிழறிஞர் வைத்த சிலையினை போற்றக்கூடிய வகையில் வெள்ளி விழாவை திராவிட ஆட்சியில் நான் நடத்தி வைக்கிறதுல மகிழ்ச்சி அடைகிறேன் பெருமைப்படுகிறேன் பூரிப்படைகிறேன் இன்னும் சொல்லணும்னா என் வாழ்நாளில் சிறந்த நாளாக தமிழின் பெருமையை குரலின் அருமையை இளைய தலைமுறைக்கு கொண்டு செல்லும் கடமையை நிறைவேற்றியதாக நான் மகிழ்ச்சி அடைகிறேன் இந்த சிலையை திறந்து வைக்கிற நம்முடைய பொத்தானை அழுத்தக்கூடிய நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள் அழுத்தனப்போ சொன்னார் தன்னுடைய உடல் நெடுங்கனதாக தலைவர் கலைஞர் சொன்னார் ஏன்னா அந்த அளவுக்கு உணர்ச்சி பொறுக்கள் அவர் இருந்தார் வான்புகள் வள்ளுவருக்கு வானுயிர சிலமைக்கு என்பது அவருடைய நெடுங்கனவு அந்த கனவு நனவான மகிழ்ச்சி அவருக்கு அந்த உணர்வை தந்துச்சு இன்றைக்கு இந்த சிலையோட வெள்ளி விழாவை நடத்தும் போது எனக்குள்ள பெருமை இன்றைக்கு ஏற்பட்டு கொண்டிருக்கிறது எவ்வளவு பெரிய சாதனையை செஞ்சுட்டு நமக்கு இப்படி ஒரு வரலாற்று வாய்ப்பை தலைவர் கலைஞர் அவர்கள் உருவாக்கி தந்துட்டு போயிருக்கிறார் என்ற எண்ணம்தான் இந்த பெருமைக்கு காரணம் பொதுவா குடும்பங்கள்ல சாதாரணமாக கேட்பாங்க அப்பா என்ன வச்சுட்டு போனாருன்னு கேட்பாங்க என்ன கேட்டா தமிழ்நாடு தொடங்கிற இந்த கோரி முனையில் வள்ளுவர் தொடங்கி தலைவர் கலைஞர் செஞ்ச சாதனைகளை சொல்லிக்கிட்டே போகலாம் இதெல்லாம் தனிப்பட்ட ஸ்டாலினுக்காக செஞ்சாரா இல்ல அப்ப யாருக்காக செஞ்சாரு தமிழ்நாட்டுக்கும் தமிழுக்கும் தமிழகத்துக்கும் உருவாக்கி கொடுத்த சொத்துக்கள் இதெல்லாம் என்னை பொறுத்தவரையில் அவர் வழியில் இந்த நாட்டுக்கும் நாட்டு மக்களுக்கு தமிழுக்கும் உழைக்கிறது தான் என்னுடைய வாழ்நாள் கடமை திருவள்ளுவர் சிலை அமைச்சு இருபத்தி அஞ்சு ஆண்டுகள் ஆகிடுச்சுன்னு சொன்னதும் அதுக்கு பெரிய விழா நடத்தணும்னு நான் சொன்னேன் சில அதி மதாதீபிகள் உடனே சொன்னாங்க ஒரு சிலை அமைச்சதுக்கு எதுக்கு விழா நடத்தணும்னு கேட்க தொடங்கினாங்க அவங்க கேள்வியில அர்த்தம் கிடையாது ஆனா உள்ளர்த்தம் இருக்கு அவங்களுக்கு பதிலுக்கு பதில் சொல்ல தேவையில்லை ஆனால் நான் உங்களுக்கு சொல்லிக்கொள்ள விரும்புவது திருவள்ளுவர் தமிழர்களுக்கு இருக்கக்கூடிய உலக அடையாளம் திருக்குறள் தமிழர்களுடைய பண்பாட்டு அடையாளம் அதனால கொண்டாடுகிறோம் கொண்டாடுவோம் கொண்டாடிக்கிட்டே இருப்போம் இன்று நடைபெறுவது ஐம்பரு விழா ஐயன் திருவள்ளுவர் சிலை வெள்ளி விழா ஐயன் திருவள்ளுவர் சிலையையும் வேகானந்த பாறையும் இணைக்கிற கண்ணாட இழைப்பாளம் திறப்பு விழா வெள்ளி விழா மலர் வெளியீடு திருக்குறள் கண்காட்சி ஐயன் திருவள்ளுவர் தோரண வயல் அடிக்கல் நாட்டுதல் இப்படி இந்த விழா சிறப்பாக நடந்துகிட்டு இருக்கு நேற்று ஐயன் திருவள்ளுவர் சிலையை வேகானந்த பாறை இணைக்கக்கூடிய முப்பத்தேழு கோடி ரூபாய் மதிப்பிலான கண்ணாடி இடைப்பாலத்தை திறந்து திறந்து அதை சிறப்பாக அமைச்சிருக்கக்கூடிய இந்த விழாவை சிறப்பாக ஏற்பாடு செய்த எதிலும் வல்லவர் மாண்புமிகு பொதுப்பணித்துறை அவர்களுக்கு ஏவா வேலை கொடுக்க மனமார்ந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் அதேபோல் பக்கங்களில் திருவள்ளுவர் சில வெள்ளி விழா மன்னர் இலக்கிய வரலாற்றுக்கு வரலாற்றை கருவூலமாக உருவாக்கி தந்திருக்கக்கூடிய செய்தித்துறை அமைச்சர் சாமிநாதன் அவர்களுக்கும் என்னுடைய பாராட்டுக்கள் வாழ்த்துக்கள் சுற்றுலா பயணிகளை கவரக்கூடிய வகையில் பன்னெண்டு கோடி ரூபாய் செலவில் ஐயன் திருவள்ளுவரின் வாழ்க்கை வரலாறு மற்றும் உலக பொதுமறையான திருக்குறளை பறைசாற்றக்கூடிய வகையில திருடி சீரொழிக் காட்சி அமைச்சிருக்கக்கூடிய சுற்றுலாத்துறை அமைச்சர் மாண்புமிகு ராஜேந்திரன் அவர்களுக்கும் என்னுடைய பாராட்டுக்கள் வாழ்த்துக்கள் கன்னியாகுமரி மாவட்டத்தோட பொறுப்பு அமைச்சர் என்ற முறையில் இந்த வினாவை சிறப்பாக ஒருங்கிணைச்சு அதில் வெற்றி பெற்றிருக்கக்கூடிய மாண்மிகு நிதியமைச்சர் தங்கன் தென்னரசு அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த பாராட்டுக்கள் வாழ்த்துக்கள் இந்த வரலாற்று சிறப்பு மிக்க நிகழ்ச்சி நடைபெற உழைச்சிருக்கக்கூடிய தலைமைச் செயலாளர் பல்வேறு துறைகளை ஒருங்கிணைத்து சிறப்பாக செய்து காட்டியிருக்கக்கூடிய முதன்மைச் செயலாளர் கார்த்திகேயன் மாவட்ட ஆட்சியர் உள்ளிட்ட அனைத்து அலுவலர்களுக்கு என்னுடைய பாராட்டுக்கள் வாழ்த்துக்கள் நன்றிகள் தமிழறியின் அடையாளமா சுனாமியையும் எதிர்த்து உயர்ந்து நிற்கிற இந்த வள்ளுவர் சிலை தான் நம்முடைய அடையாளத்தினுடைய பண்பாட்டு குறியீடு திருக்குறளின் திருவள்ளுவரையும் சொல்லிலும் செயலிலும் நெஞ்சிலும் தூக்கி சுமந்த இயக்கம் திராவிட இயக்கம் சமத்துவத்தை சொல்றதால தந்தை பெரியார் சொன்னார் நம் மதம் குரல் மதம் நம் நெறி குரல் நெறின்னு சொன்னார் குரல் மாநாடு நடத்தி திருக்குறள் புத்தகத்தை குறைஞ்ச விலைக்கு அச்சிட்டு கொடுத்தார் பேரறி அண்ணா அவர்கள் குரல் என்பது வகுப்புறையில் மட்டுமல்லாமல் உங்கள் இல்லங்களில் உள்ளங்களில் பரவ வேண்டும் என்று சொன்னார் நம்முடைய தமிழக தலைவர் கலைஞர் அவர்கள் திருக்குறள் தலைவராகவே வாழ்ந்தார் வளம் வந்தார் தலைவர் கலைஞரவர்கள் பள்ளி சிறுவனாக இருந்தப்போ முதல் முறையா பேச்சு போட்டியில கலந்துகிட்டு நட்பு என்ற தலைப்பில் பேசின போதும் தான் மேற்கோள் காட்டி பேசி இருக்கிறார் அப்போது இருந்து குரலாசான் வள்ளுவருக்கும் தமிழ் குரலின் தலைவர் கலைஞருக்கும் வாழ்நாள் முழுக்க நட்பு இருந்துச்சு வல்லுவத்தை போற்றுகிற தொண்டு இருந்துச்சு திமுக ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடியே சட்டமன்றத்தில் வாதாடி வள்ளுவர் படம் திறக்க வச்சவர் நம்முடைய தலைவர் கலைஞர் போக்குவரத்துறை அமைச்சரானதும் எல்லா பேருந்துகளிலும் திருக்குறளை எழுதினார் பொதுப்பணித்துறை அமைச்சா இருந்தப்போ எல்லா அரசு விடுதிகளிலும் திருவள்ளுவர் பழமும் திருக்குறளும் இடம் வரை காவலர் பதக்கத்தில் வள்ளுவரை பொறிச்சானும் தமிழ் அறிஞர்களால் உருவாக்கப்பட்ட திருவள்ளுவர் ஆண்டு அரசின் சார்பில் ஏற்றுக்கிட்டு அறிவிச்சானும் மயிலாப்பூர்ல திருவள்ளூர் நினைவாலயம் அமைச்சானும் சென்னையில வள்ளுவர் கோட்டம் கொண்டானும் குரலவையும் தீட்டினார் திருக்குறளுக்கு உரை எழுதினார் இப்படி திருக்குறளாகவே வாழ்ந்தார் இந்த சிலையும் சாதாரணமாக அமைக்கப்படலு வரலாறு வள்ளுவருக்கு வானொலியில் சிறமைக்கணும்னு முப்பத்தி ஒன்று பனிரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து என்று அமைச்சரவையிலே முதன் முதலாக தீர்மானம் நிறைவேற்றினாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு சிலைக்கான பணிகள் தொடங்கப்பட்டுச்சு ஆனால் தொடர்ந்து தடைகள் ஏற்பட்டுச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டுதான் துரிதமாக பணிகள் நடைபெற தொடங்கி இந்த சிலை அமைக்கப்பட்டுச்சு கலைஞருடைய கனவுக்கு ஒரு குழுத்தம் தான் கணபதி சபதி அவர்கள் அவர்தான் வள்ளுவர் கோட்டத்தையும் பூம்புகார் கோட்டத்தையும் பாஞ்சாலங்குறிச்சி கோட்டையும் அமைச்சார் அவருடைய அப்பா தான் சென்னையில் இருக்கக்கூடிய காந்தி மண்டபத்தை அமைச்சவர் இந்த கம்பீர வள்ளுவர் சிலைக்கு கலைஞர் காரணத்தான் என்றால் சிற்ப கலைஞர் அளவிற்கு சகதிபர்கள் தான் கலைஞர்தான் இந்த சிலையை பற்றி சொல்லணும்னா திருக்குறளோட அதிகாரங்களை குறிக்கிற வகையில நூற்றி முப்பத்தி மூணு அடி உயரம் அதில் அறத்துப்பால் அதிகாரங்களை குறிக்கிற வகையில பீடம் முப்பத்தி எட்டு அடி அறம் என்ற பீடத்தில் பொருளும் இன்பமுமாக தொண்ணூத்தி அதிகாரங்கள் சிலையா இருக்கு தலைமையிலே தூக்கி முடிந்த பொண்டையை மகுடமாக கொண்டு இழுப்பில் பட்டாடையும் மார்பிலும் மேல் துண்டும் வலது கையானது அறம் பொருள் இன்பம் என்பதை காட்டும் மூன்று விரல்களாகவும் இடது கையில் குரல் வளைச்சிகள் இருப்பது போல அமைச்சிருக்கிறார் கணபதி அவர்கள் ஏழாயிரம் டன் நிலை கொண்ட இந்த சிலையில் மூவாயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி ஓரு கற்கள் இருக்கு இந்த கற்களை கொண்டு ஒரு சிலையை உருவாக்கலாம் ஆனா அதே ஒரு பாதையில தூக்கி நிறுத்தி வச்சிருக்கிறது தான் இந்த சிலையினுடைய பெருமை நூற்றி முப்பத்தி மூணு அடிக்கு சிலை வைக்க நூற்றி எண்பது அடிக்கு சாரங்கட்டி இதை அமைச்சாங்க ஐநூறு சிற்பிகள் இந்த பணியில ஈடுபடுத்தப்பட்டாங்க சொன்னார் தஞ்சை பேரரசன் ராஜராஜ சோழன் அன்று கண்ட சிற்பக்கலை மரபை இன்று ஆயிரம் ஆண்டுகளுக்கு பிறகு தமிழ்நாடு முதலமைச்சர் கலைஞரத்தை நான் காண்கிறேன் என்று சொன்னார் தஞ்சை பெரிய கோயிலை வழியமைச்ச குஞ்சரமல்லனின் வம்சத்தை சேர்ந்தவன் தான் கணபதி அவர்கள் கலைஞரும் கற்றுப்பையாம் கணபதி சிவையும் சேர்ந்து உலக வாழ்க்கை சிப்பையாம் வல்லுவதற்காக உருவாக்கின சிறைக்கு நாம வெள்ளி விழா கொண்டாட்டிட்டு இருக்கோம் இந்த திருக்குறள் விழாவை முன்னிட்டு சில அறிவிப்புகளை நான் வெளியிட விரும்புகிறேன் முக்கட சூடும் குப்பரி முனையில் இங்கிருந்து சுற்றுலா பயணிகள் அனைவரும் ஐயன் திருவள்ளுவர் சிலையை சென்றடைய பயனடைவதற்காக படகு சவாரி வசதியை மேம்படுத்துவதற்காக மூன்று புதிய பயணியர் படகுகள் வாங்கப்படும் முதல் படகுக்கு தியாகத்தின் உருவாகி தொண்டின் கருவாகி தமிழ்நாட்டின் வளர்ச்சி கடித்தளமிட்ட பெருந்தலைவர் காமராஜர் பெயரும் இரண்டாம் படகுக்கு தென்குமுறையை தமிழ்நாட்டுடன் இணைக்க வலியுறுத்தி போராடி சாதனை படைத்த சாதனையாளர் மார்ஷல் நேசமணி பெயரும் மூன்றாம் படகுக்கு கனடாவில் பிறந்தாலும் கண்ணீர் தமிழ் வளர்த்த வரும் திருக்குறளை மொழிபெயர்த்தும் தமிழக நூலை எழுதியும் அழியா படப்புக்களை அளித்த ஜி யு என மூன்று பெயர்களும் அந்த படகுகளுக்கு சூட்டப்படும் இரண்டாவது அறிவிப்பு ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் திருக்குறள் ஆர்வம் புலமைக்கு ஆசிரியர்கள் பயிற்றுனர்கள் தேர்வு செய்யப்பட்டு அவங்களுக்கு பயிற்சி வழங்கி மாவட்டந்தோறும் தொடர் பயிலரங்குகள் பயிற்சி வகுப்பு நடத்தப்படும் திருக்குறள் திருப்பணிகள் தொடர்ந்து நடைபெறும் திட்டம் வகுக்கப்படும் இதுக்காக ஆண்டுக்கு மாவட்டம் ஒன்றுக்கு மூன்று லட்சம் ரூபாய் வழங்கப்படும் மூன்றாவது அறிவிப்பு ஆண்டுக்கு நூற்றி முப்பத்தி மூணு உயர்கல்வி நிறுவனங்களில் திருக்குறள் தொடர்பான கலை இலக்கிய அறிவுசார் போட்டிகள் மற்றும் கருத்தரங்குகள் நடத்த திட்டமிடப்படும் நான்காவது அறிவிப்பு ஒவ்வொரு ஆண்டும் டிசம்பர் கடைசி வாரம் வாரம் கொண்டாடப்படும் ஐந்தாவது அறிவிப்பு தமிழ் திறனை தேர்வில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கான திருக்குறள் மாணவர் மாநாடு ஆண்டுதோறும் நடத்தப்படும் ஆறாவது அறிவிப்பு திருக்குறளும் உரையும் அரசு அலுவலகங்களில் எழுதப்படுறது போல தனியார் நிறுவனங்கள் எழுதுவதற்கு ஊக்குவிக்க உரிய முயற்சிகள் மேற்கொள்ளப்படும் இதோடு சேர்த்து குமரிக்கு வந்துட்டு இந்த பகுதியில் அறிவிப்பு செய்யாமல் நான் இருக்க முடியாது தமிழ்நாட்டோட தென்கொண்டில் அமைஞ்சிருக்கிறது மட்டும் இல்லாமல் வள்ளுவர் சிலையால் சிறப்பு பெற்றிருக்கக்கூடிய சுற்றுலா பயணிகள் இருக்கக்கூடிய வகையில் கன்னியாகுமரியுடைய பேரூராட்சி நகராட்சியாக தலை பேரறிஞர் சிலையாக இருக்கக்கூடிய வள்ளுவர் சிலையின இந்த வெள்ளி விழாவில் நான் மறுபடியும் சொல்றேன் திருவள்ளுவர் வெறும் சிலை அல்ல திருக்குறள் வெறும் நூல் அல்ல நம்ம வாழ்க்கைக்கான வாழும் கடையும் அது நம்மை காக்கும் நம்மை அழைக்க வரக்கூடிய தீமைகளை தடுக்கும் நம்மை மட்டுமல்ல காவி சாயம் பூச அணைக்கிற தீய எண்ணங்களையும் விரட்டி அடிக்கும் தனி மனிதர் முதல் அரசு வரைக்கும் நீதிநிதி நீதிநிதி சொன்னவர் நம்முடைய வல்லுபரவர்கள் நாம் செய்ய வேண்டியது பள்ளிகளில் கல்லூரிகளில் அரசு அலுவலகங்களில் திருக்குறளை இன்னும் இன்னும் அதிகமாக இடம்பெறச் செய்யணும் இது அரசுக்கான உத்தரவு மட்டுமல்ல தனியார் நிறுவனங்களும் இதை பின்பற்ற வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன் வல்லுவம் வாழ்வியல் ரெடியாக மாறட்டும் சமுதாயம் குரல் சமுதாயமாக மலரட்டும் வாழ்க கலைஞரின் புகழ் வாழ்க குரலின் புகழ் அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு மற்றும் தமிழர் பொங்கல் திருநாளை சொல்லி நான் விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்